உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாத்திராகமம் பதினேழு பதினைந்து. மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு. Exodus seventeen fifteen. And Moses built an altar and called its name, The Lord is my banner. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், இஸ்ரவேலுக்கு எதிராக அமலேக்கியர் வந்து ரேவித்தீமிலே யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். ஆரோனும் மோசேயும் என்பவர்கள் மலை உச்சியிலே ஏறினார்கள். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையிலே அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஜெயத்தை அவர் நிச்சயமாய் கொடுப்பார். நாம் செய்ய வேண்டியது நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையையும் நம்முடைய சரீரத்தையும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கின்ற போது, வேத வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்கின்ற போது, கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமாய் நமக்காக வைத்திருக்கிற ஜெயத்தை அவர் நிச்சயமாய் கொடுப்பார். அவர் நம்முடைய ஜெய கிறிஸ்து. எனவே இந்த நாளிலே ஜெயத்தை கொடுக்கும்படி அவர் விரும்புகின்றார். நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம், யோசுவா அமலேக்கியையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறியடித்தான் என்று. ஆம், உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே பண்ணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். ஒருவேளை நீண்ட நாட்களாய் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். அநேக காரியங்களுக்காய் நீங்கள் கஷ்டப்பட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்னும் ஜெயத்தை கொடுக்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் எதிர்பார்த்திருக்கிற வெற்றி கிடைக்கவில்லையே என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாகவே நான் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறேன், நானே உங்களுடைய ஜெய கிறிஸ்து என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் இந்த வார்த்தையை முழுவதுமாய் விசுவாசிக்கின்ற போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஜெயத்தை கொடுப்பார். நீங்கள் எந்த நிலையில நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கர்த்தர் நன்கு அறிவார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடந்து போகிற பாதையை அவர் அறிகிற தேவனாய் இருக்கின்றார். உங்களுடைய தோல் தோல்விகள் எல்லாவற்றிலும் அவர் நிச்சயமாய் வெற்றியை கொடுப்பார். கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் தலைகுனிந்து போகும்படியாய் விடுவதில்லை. நிச்சயமாகவே நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்பீர்கள். நீங்கள் எங்கே வெட்கப்பட்டு போனீர்களோ, எங்கே தலைகுனிந்தீர்களோ, எங்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தோல்வி அடைந்தோம் என்று நினைக்கிறீர்களோ, அதே இடத்துல அதே இடத்துல தேவன் உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் தலை நிமிர பண்ணுவார். உங்களுக்கும் எனக்கும் அவர் வெற்றியை கொடுப்பார். காரணம், வெற்றி நமக்கே. கர்த்தர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சிலுவையிலே சாத்தானை அவர் ஜெயித்தார். சாத்தானின் கிரியைகளை அவர் நிர்மூலப்படுத்தி உங்களுக்கும் எனக்கும் சிலுவையிலே அவர் ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே அந்த ஜெய கிறிஸ்துனுடைய நாமத்தை நாம் உயர்த்துகின்ற போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் ஜெயத்தை கொடுப்பார். நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இப்போது கூட அப்பா, நீர் எங்களுடைய ஜெகோவா நிசியாக இருக்கிறீர். நீர் எங்களுடைய ஜெய கொடி ராஜாவே. எங்களுக்காய் நீர் அப்பா சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. சாத்தானின் கிரியைகளை எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொள்ளும்படியா எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்தீங்களே, எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தீங்களே, தைரியத்தை கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவரும் இந்த நாளில் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.